அருட்பெரும் ஜோதி. நவராத்திரிக்கு கொலுவெல்லாம் வைக்க முடியல, ஆனாலும் நவராத்திரி விரதம் இருக்க வேண்டும், பூஜைகளை செய்ய வேண்டும் குருஜி, எளிய வழிமுறையை சொல்லுங்கன்னு ஒரு சகோதரி மலேசியாவிலிருந்தும் திருச்சியிலிருந்தும் கேட்டிருக்காங்க. இன்னொருத்தங்க, அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பதிவு செய்கிறேன். இந்த நவராத்திரி 9 நாட்களும் நான் சொல்லக்கூடிய எளிய சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இந்த 9 நாளும் முழுமையாக ஒருத்தங்க நவராத்திரிக்கு எவ்வளவு செலிப்ரேஷன் பண்ணி தாயை கும்பிடுறாங்களோ அதே பலனும் பயனும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென 9 சக்திகளை மனதார பிரார்த்தனை பண்ணி அவர்களின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். சிவனுக்கு ஒரு ராத்திரி, சக்திக்கு 9 ராத்திரி, அதுதான் நவராத்திரி. ஒரு ஆண்டுக்கு 4 நவராத்திரிகள் வருகிறது. அதில் மிக முக்கியமாக உலகெங்கும் கொண்டாடக்கூடிய ஒரு நவராத்திரினா இந்த 9 ராத்திரி தான். இந்த 9 ராத்திரியுமே சக்தி தெய்வங்களை மனதார நினைத்து அந்த சக்தி தெய்வங்களின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கொலு வைக்கிறது, பிரசாதம் வைக்கிறது, பஜனை பாடுறது, மந்திர ஜபம் செய்கிறது, பரிசு பொருட்களை தருவது என்பது அதோட வேல்யூ ஆடட். பட் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த 9 நாட்களுமே ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆணுமே சக்தி தெய்வத்தை நினைத்து மனமாற தியானம் செய்யணும். எத்தனை நிமிஷம்? 9 நிமிஷம். இந்த 9 நாளுமே நீங்கள் செய்யணும். இந்த 9 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு தியான வழிமுறையைத்தான் இந்த நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதில் வேல்யூ ஆடராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 3 3 நாள். முதல் 3 நாள் நம்ம துர்கை அம்மாவுக்கு, இரண்டாவது 3 நாள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, மூணாவது அப்படியே நம்ம வீரத்திற்கான சரஸ்வதிக்கான தெய்வத்திற்கு கொண்டு போயிடணும். இந்த 9 நாள் கூட 2 நாள் நம்மளோட ஆயுத பூஜையும் விஜயதசமியும் வச்சுக்கோங்க. ஸோ 11 நாள் நம்ம வந்து 9 நாட்களுக்கான வழிமுறையை சொல்கிறேன். அதற்கப்புறம் தனி பதிவாக ஆயுத பூஜைக்கும் விஜயதசமிக்கும் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். இது இல்லாமல் இடையில இடையில முக்கியமான நாட்களுக்கு சில பரிகாரங்களும் அனுப்பி விடுறேன். இதை கடைபிடிக்கிறவங்க 9 நாளும் மாலை காலையில் இந்த 9 நாட்களும் அசைவ உணவு சாப்பிடாதீங்க. 9 நாளும் தலைக்கு குளியுங்க. வீட்டுக்கு வேலைக்கு தொழிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு மறுபடியும் வந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்னாடி அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து அந்த தீபத்தை நெற்றி பொட்டு நேராக பார்த்து ஒரு 3 நிமிஷம் தீபத்தை முடிஞ்சளவுக்கு கண்ணு சிமிட்டாமல் பாருங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு கண்களை மூடி முதல் 3 நாட்கள் துர்க்கையாக, இரண்டாவது 3 நாட்கள் லட்சுமியாக, மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதியாக நினைச்சுக்கணும். நினைச்சிட்டு அந்த தீபத்தை 3 நிமிஷம் நெற்றி பொட்டில் பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு, அந்த தீபம்தான் நான், நான் தான் தீபம், அந்த துர்க்கை தான் நான், நான் தான் அந்த துர்க்கை, அந்த தெய்வம் என்னுள் வந்து என்னை வழிநடத்துகிறது, தெய்வத்தின் முழு அருளும் பரிபூரணமும் என்னுள் நிறைந்திருக்கின்றது அப்படின்னு மனமாற நீங்கள் உங்கள் சுவாசத்தை நீங்கள் வேற எதுவும் நினைக்க, சுவாசத்தை கவனிக்கணும், நெற்றி பொட்டை கவனிக்கணும், ஜோதி ரூபமாக உங்களை முழு உடம்பா பாருங்கள். சக்தியின் வெளிப்பாடு தான் 9 சக்திகளுமே. அந்த சக்தி ஜோதியாக உங்களுக்குள்ளேயே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை நீங்கள் தேடி போய் வழிபடுவதை விட அந்த தெய்வத்தை உங்களுக்குள் அகத்தில் பூர்ணம் பண்ணும்போது அற்புதங்கள் ஏற்படும். இது பேர் அருவ உருவ தியானம். உருவம்னா ஒரு பொருள், அருவம்னா பொருள் இருக்கிறதாக பாவனை செய்து கொண்டு செய்வது. இந்த பாவனை செய்து கொண்டு செய்யக்கூடிய இந்த 9 நாள் தியானம் உங்களை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஆகர்ஷணத்துக்குள் கலந்து வைக்கும். அந்த தெய்வங்களின் அருள் கிடைக்கும். கூடவே இந்தந்த நாட்களுக்கு துர்கைக்குன்னு ஒரு பிரசாதம் வைங்க. 3 9 நாட்களும் ஏதோ ஒரு பிரசாதத்தை வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு அதை தான தர்மங்க பண்ணலாம், பறவைகளுக்கும் போடலாம். ஸோ இந்த எளிய வழிபாடு அனைவரும் செய்யுங்கள். ஓகேங்களா? As simplest as but as powerful as. So மிக எளிய முறையில் மிக சக்தி மிக்க இந்த 9 நாட்களும் தினமும் 9 நிமிடம் இதை செய்து பாருங்கள். இரவு படுக்க போகும்போது மறுபடியும் அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிட்டு ஓம் அந்த தெய்வத்தோட பேர் நம. முதல் 3 நாள் துர்க்கை, ரெண்டாவது 3 நாள் லட்சுமி, மூன்றாவது 3 நாள் சரஸ்வதி. ஓம் துர்க்கையே நம, ஓம் லட்சுமியே நம, ஓம் சரஸ்வதியே நம. 9 முறை எழுதிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு உறங்குங்கள். இந்த 9 நாளும் இந்த தியான மனோநிலையில் இந்த சக்தி சூட்சம பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். உங்களுக்குள் ஒரு பெரும் தெய்வீக ஞான மாற்றங்கள் கிடைக்கும். இந்த 9 நாளுமே நான் ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நவராத்திரி மாலையிலிருந்து தொடங்குறேன். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் கலந்துக்கங்க. இந்த 9 நாட்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, உருவாக்க வேண்டிய பிரசாதங்கள் என்ன, என்ன கலர் ஆடை போடலாங்கிற அளவுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். மிக முக்கியமாக குலதெய்வ விஷய ரகசியங்களை எல்லாம் சொல்ல இருக்கின்றோம். ஸோ நீங்களும் இதில் கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் செப்டம்பர் 26, 27, 28 3 நாட்கள் ஆனந்தமான ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு கோவை அருகில் இருக்கக்கூடிய ஆனைகட்டி மலையில் நடக்குது. சில்லுன்னு கிளைமேட்டு, இயற்கையான மலை மேலே போய் அமர்ந்து கொள்ள முடியும். உங்கள் மனோநிலையில், உடல்நிலையில், செயல்நிலையில் 100% மாற்றத்தை ஏற்படுத்தி எந்திர மந்திர தந்திர ரகசியங்களோடு உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த அற்புதமான தெய்வீகமான பயிற்சியில் கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. இது உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையாக நிச்சயமாக இருக்கும். வரும் அக்டோபர் 5ஆம் தேதி இலங்கை கண்டி வருகின்றேன். அக்டோபர் 12ஆம் தேதி மலேசியா பினாங்கு வருகின்றேன். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வாழ்க வாழ்க.